ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காய் இல்லாத பருப்பு சாதம். அரிசியும் பருப்பும் எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். தக்காளி மூணு, பச்சை மிளகா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோ வச்சாச்சு, கொஞ்சம் சூடாகட்டும். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்குவோம். அதில் நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா மூணு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு துண்டு பெருங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கட்டி பெருங்காயம் போ போட்டேன். இப்போ தக்காளி போட்டுடலாம். இப்போ வெந்து வந்துருச்சு. அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, அரிசி பருப்பு கழுவி வச்சதை இதில் போட்டுருவோம். அதை வந்து இப்போ இதில் வந்து ஒரு இது என்ன தெரியுமா, அரிசி பருப்பு எடுத்துருக்கேன். ஒரு மூணு இது தண்ணி ஊற்றுங்க. இப்போ தண்ணி நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் வதக்கிறப்போ உப்பு போட்டுருவோம். இப்போ இப்போ கம்மியாக கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். மூடி போட வேணாம். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பிறகு புளி நான் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிடலாம். கொதி வந்த பிறகு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தான் எடுத்தேன். போட்டுருவோம். ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்தால் தான் நல்லா குழைவாகும். இந்த சாப்பாடு நல்லா விசில் வந்து கீழே இறக்கிட்டேன். நான் வச்சு நான் இப்போ குக்கர் இறக்கியாச்சு. மூடி திறந்து பார்ப்போம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி சாப்பாடு நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டுக்குவோம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி. சாம்பார் சாதம், வறுத்த உருளைக்கிழங்கு, அப்பளம் மிகவும் சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.